மாமா, அடுத்து என்ன தெரியுமா? சாம்பிராணி போட நம்ம இந்த இது இல்லை.
குச்சி.
குச்சி இல்லை, புகை போடுவோம்.
அதை தான் குச்சி வச்சு.
ஆ, அதான் சாம்பிராணி எழுதுற அந்த சாம்பிராணி வாங்கிக்கோங்க.
ம், கட்டி சாம்பிராணி.
ம், சாம்பிராணி, கட்டி சாம்பிராணி. காய்கறி, ஜவ்வரிசி, ஜவ்வரிசி, அப்புறம் வந்து இது, அது பேர் என்னது, சேமியா, முந்திரி, திராட்சை, நெய்யெல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது. அப்புறம் என்ன நம்ம செய்ய போகிறோம் இன்னைக்கு? வடைக்கு உள்ளது நல்லா இருக்குது. காலிஃப்ளவர் வாங்கிக்கோங்க, 65 போட்டுக்குவோம்.
அதுக்கெல்லாம் நேரம் இருக்குமாம்ல?
அப்புறம் இன்னைக்கு பிள்ளைகளுக்கு அப்புறம் என்ன அம்மா இன்ட்ரெஸ்ட்டாக அவங்க சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஒரு பொரியல், அந்த காலிஃப்ளவர் சில்லி மாதிரி போட்டுக்குவோம். அதுதான் பிள்ளைகளுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக. வேறு என்ன, எப்போவும் மாதிரி சாம்பார் சோறு தான். அப்புறம் அதான் வீட்டுக்கு வேறு பால், தயிர், அப்பளம், அதான் மஞ்சள் தூள், மஞ்சள் தூள், உப்பு, கடலப்பருப்பு, கட்டி சாம்பிராணி, காய்கறி, ஜவ்வரிசி, சேமியா, காலிஃப்ளவர், பால், தயிர், அப்பளம்.
மஞ்சள் தூள் ஏன் எழுதியிருக்க?
இன்னைக்கு வாங்குவோம் மஞ்சள், உப்பு இன்னைக்கு வாங்கணும். அதனால அது சின்ன 10 ரூபா பாக்கெட் தான் எழுதியிருக்கேன். அதுவும் உப்பு, கல் உப்பு வாங்கணும். அப்புறம் வந்து சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே இருக்குது, அதெல்லாம் எதுவும் தேவையில்லை.
சேமியாவுக்கு அந்த செவ்வரிசி.
ஜவ்வரிசி அதெல்லாம் எழுதிட்டேன். இப்போ வாழைப்பழம் வாங்கிட்டு வந்துறீங்களா? வாழைப்பழம், வெத்தலை சோறு மட்டும் சாமிக்கு வைக்க. வாழைப்பழம், வெத்தலை, பாக்கு, நிஜாம் பாக்கு. அது அவ்வளோதான் நம்ம சிறப்பாக சித்திரை 1 நம்ம செலிப்ரேட் பண்ணிடுறோம். இது என்ன வாங்கி காய்கறி கரெக்டாக பார்த்து வாங்கணும். மாங்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு வேண்டாம், உருளைக்கிழங்கு இருக்குது. மாங்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி, உருளைக்கிழங்கு குழப்புறேன், கத்திரிக்காய், இந்த காய்கறி தான் சாம்பாருக்கு. பொரியலுக்கு வந்துட்டு காலிஃப்ளவர் வாங்கியங்க, இது வாங்கியங்க. இன்னும் ஒரு பொரியல் என்ன மாதம் முட்டைகோஸ் பொரியல் மட்டும் சொல்லிடாங்க. வேறு
வாழைக்காய் பொரியல்.
அது வாங்கி.
சரி, அவ்வளோதானே?
ம், வாங்கிட்டு.
வந்துருங்க, அவ்வளோதான்.
சரி, ஓகே, ஃபினிஷ் பண்ணி வீடியோ முடிச்சுக்கலாமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம வந்து இன்னைக்கு சித்திரை 1. எல்லாருக்கும் வந்துட்டு கெட்டதெல்லாம் போயிட்டு நல்லதாக இந்த வருஷம் ஃபுல்லாக நமக்கு வந்து நடக்கணும்னு கடவுளை வேண்டிப்போம். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் காலையிலே எல்லா வேலையும் முடிச்சாச்சு. வீடெல்லாம் தொடச்சிட்டு, பாகி போர்வை அது எல்லாம் க்ளீன் பண்ணி சாமி வீடு எல்லாம் சுத்தம் பண்ணி குளிச்சுட்டு வந்தாச்சு. எங்கள் மாமா வந்துட்டு எங்களை வீட்டு போனதுலேருந்து நான் சாமியை வீட்டில் வந்து சாம்பிராணியே போடல. இப்போ பங்குனி உத்திரத்துக்கு கூட நான் சாமியே கும்பிடல. அது ஒரு மாதிரி சேடாகவே இருந்துச்சு. அதனால வந்துட்டு சாமி வீடே சுத்தம் பண்ணல, அப்படியே இருந்துச்சு. இன்ன வரைக்கும் 2 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு நான் சாமி வீடு சுத்தம் பண்ணி. இன்றைக்கி தான் சாமி வீடெல்லாம் சுத்தம் பண்ணி, சரி வருஷத்தில் முதல் நாள் நம்ம வந்து வீட்டில் சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து நாங்கள் எங்கள் வீட்டுக்கார் வந்து வெஜிடேரியன் தான் சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டாங்க. அதுக்காக நம்ம வந்து இன்னைக்கு வெஜிடேரியன். எங்கள் ஊரில் வந்து நான்வெஜ்ஜும் செய்வாங்க, வெஜ்ஜும் செய்வாங்க. நாங்களும் மாற்றி மாற்றி தான் செய்வோம். ஆனால் இன்றைக்கி வந்து வெஜ்ஜு தான் செய்ய போகிறோம். பிள்ளைகள்லாம் நம்ம பெரிய வீட்டிலேருந்து நம்ம எங்கள் பிள்ளைகள்லாம் மதியம் லஞ்சுக்கு வந்துட்டு 1 மணிக்கெலாம் வந்துடுவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சமையலை செஞ்சிடலாம். இப்போ வந்து இன்றைக்கி இப்போதைக்கு இல்லாத பொருள்லாம் வந்துட்டு நோட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஏன்னா ஒன்று ஒன்று விட்டுட்டு மறந்துட்டு வந்துடுவாங்க. அதனால எழுதி கொடுத்து விட்றேன். அவங்க போயிட்டு வாங்கிட்டு வரட்டும். அதுக்குள்ளே நான் பருப்பை வேக வைக்க போகிறேன்.
பா, ஸ்டைலாக வர்றானே. ம், ஆளுக்கு ஒரு சைக்கிளாடா?
ரெண்டு சைக்கிள் தான் மொத்தம் இருக்கு.
ம், என்னடா அது? அது இதுக்குள்ளே தண்ணியா? ம், அங்கே வைக்காதடா, சூடாயிரும், இங்கே எடுத்துருவா.
தண்ணி பாட்டிலோட வர்றாரு சாரு. அப்ப வாங்க உட்காருங்க. மாமா போன் அடிச்சு.
ம்.
சித்தி.
ம்.
நாங்க வரோம்.
ம்.
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா?
ம், யார்?
ரெடி ஆகலன்னு ஒரு கரெக்டாக 1 மணிக்கு வாங்க.
ம்.
சார் அதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் வர்றாரு இப்ப.
ம், டைமிங் கரெக்டாக வர்றான்.
நான் அதுக்கு முன்னாடியே வந்துட்டேன்.
ம்.
இன்னும் ஒரு 10 நிமிஷம் அவங்க விளையாண்டுட்டு இருங்க, அதுக்குள்ள முடிஞ்சிடும்.
கனியை ஆக்ஷன் பண்ணு பாருப்பா. அப்படியே இந்த மட்டும் ஒரு ஆட்டம் போட்டுச்சு. அப்படியே வீடியோ எடுத்த போதும் ஒரு ஆட்டம், ஒரு சைலண்ட்.
எல்லாரும் என்ன மாதிரி நீ அப்படி அமைதியா அட்டென்ஷன்ல இருக்கிறாங்களே. மதிய சமையல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. என்னென்ன ரெடி பண்ணியிருக்கேன்னு காமிக்கிறேன். லாஸ்ட்டாக வந்துட்டு அப்பளம் பொரிச்சிட்டு வடை போடணும். அப்புறம் காலிஃப்ளவர் பக்கோடா மூணும் போடணும். போட்டு அப்படியே அவங்க சாமியை கும்பிட்டு சாப்பிட வேண்டியதான்.
இது என்னது?
இது வந்து வடைக்கு, உளுந்து வடைக்கு.
ம்
இது காலிஃப்ளவர் பக்கோடாவுக்கு.
ம். பொரியல்லாம் செஞ்சுட்டியா?
இது அப்பளம் எல்லாம் செஞ்சாச்சு. அப்பளம், சாம்பார், ரசம், பீட்ரூட் பொரியல், அப்புறம் வந்துட்டு கத்திரிக்காய் பொரியல், ரசம், அப்பளம், பாயசம்.
ஒன்று மிஸ்ஸிங்கு, வத்த குழம்பு.
என்னது? வத்த குழம்பு சொல்லியிருந்தேன், எனக்கு டைம் இல்லை, பிள்ளைங்க வந்துட்டா அதனால் வைக்க முடியல. பசிக்கு தான் ஹரிகாலில் சாப்பிடல அன்னைக்கு.
ம்.
சரி டைம் ஆயிடுச்சு, டக்குன்னு சாப்பாடை கொடுப்போம். ஆனால் நாங்கள் காலையில் வீடெல்லாம் தொடச்சி அது வேலை முடிஞ்சிட்டு கடைக்கு போகிறதே 10 மணிக்கு தான் கடைக்கு போனாங்க. வாங்கிட்டு வந்து ஒன்று ஒன்றா செய்ய லேட் ஆயிடுச்சு.
சொல்லு, நான் எழுந்திரிச்சதே 10 மணிக்கு தானே எழுந்திரிச்சு சொல்லு.
யார்? நீங்கள் தான்.
ம்.
ம்.
எண்ணெய் கொஞ்சம் சூடு போட்டு சூடு பண்ணி போட்டால் தான் என்ன? இந்த ஒரு அப்பெல்லாம் வீணாக போச்சா? இப்போ அப்பளம் வருது பாருங்க. சொன்னால் கேட்கணும். கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்க.
அப்பளம் வந்து இப்போ கம்மியாக பொரிச்சிக்கிறேன். ஏன்னா பாயசம் சாப்பிட்றவ பொரிச்சு கொடுத்துக்கிறேன்.
ம். பாயசம் இப்போ தானே சாப்பிடுவாங்க.
இப்போ சாமி கும்பிட்டுட்டு நான் சாப்பாடு கொடுப்பேன்ல, சாப்பிட்டுட்டு இருப்பாங்களே அப்போ அப்போ வந்து பொரிச்சுப்பேன்.
ம். ஏன் இப்போ பொரிச்சு வச்சா போகலாம், ஒன்றும் ஆகாது.
பொரிச்சு ஒத்து போயிடும். இப்போ நான் பொரிச்சு கொடுக்குறது எனக்கே கஷ்டங்க.
சரி, அதில் சரி, okay, no problem, no problem.
இது வந்து சாமி கும்பிட்றதுக்கு இன்னும் இல்லை.
இது பொரிச்சாச்சா இல்லையா? ஓ, அதான் நான் என்னடா கலர் கம்மியாக இருக்குன்னு பார்த்தேன்.
வடையை போட்டு எடுத்துப்போம்.
அவ்வளோதானே?
ம்.
சரி, ஓகே.
ஏன்னா போட்டு எடுத்துப்போம். இது வந்து கருப்புளுந்து.
கீழே உளுந்த வடை, உளுந்த வடை.
ம்.
பேக்ரவுண்டில் மியூசிக் ஓடிக்கிட்டு இருக்கு, காப்பிரைட் வரும், அதனால் நான் கட் பண்ணிக்கிறேன் நண்பர்களே. Sound please, action. Radhai உனக்கு சொன்ன வேதம் என்ன? ராதை உனக்கு சொன்ன வேதம் என்ன? ஸ்லோ ஃப்ளேம் வைங்க.
வடை அப்பளம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். இப்போ திரும்ப போட்டுப்போம் அப்படின்ட்டு. வெயில்
வெயில்.
தாங்கலை.
கலர் பொடி போடலையோ?
அதெல்லாம் போடல.
போடணும், அப்போ தான் பிள்ளைகளுக்கெல்லாம் பிடிக்கும்.
இங்கே மசாலாலாம் சூப்பராக இருந்திருக்கு, உதிரவே இல்லை.
என்ன இடம், அப்போ தானே தெரியும் என்ன நானும் வீடியோவில் வருவேன். ம். போட்டு ஆட்டி ஆட்டிட்டு எடுப்பாங்க வீடியோ. நல்லா தான் எடுக்கணும். ஆஹா. போயிட்டு அமலா தீப்பெட்டி கொடு, தீப்பெட்டி.
இருக்கு.
ஆன்ல தானே இருக்கு. ஏ, டவர் கிடைக்கிற இடத்துல வையாண்டா.
இந்தாங்க தீப்பெட்டி.
நீ போட்டீங்களா?
வேண்டாம், எடுத்துட்டு போயிரு. சும்மா பார்த்துக்கண்டா.
க்ளோஸ் அப்.
போண்டா போண்டா போடா, ரொம்ப தான் எடுக்கிறேன்.
கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா எரியும்.
நக்கல்றாங்க.
வா வா, பின்னாடியே வா.
ஏய், சத்தம் போடக்கூடாது.
இங்க முன்னாடி என்ன இங்க
கண்ணு
சாமியா? ஏய் சிவா, அவனா நம்ம பேர் நம்ம.
பின்னாடியே இருக்கு பார்த்தீங்களா?
குருக்கள் வரார், வழிவிடுங்கோ. குருக்கள் வரா, வழிவிடுங்கோ. பாப்பா ஒரு சாங் வைக்கிது, முருகன் சாங் வைக்கிது.
இதா ஏய்
வைஃபை கிடைக்க மாட்டேங்குது பாப்பா. என்ன பாப்பா?
அங்க வந்துட்டே வயசு.
இங்கே கொடுக்க ரெடி பண்ணுவாங்கன்னு பார்த்தா
இந்த கொரியன்காரன் வாழ்ந்த பயங்கரமா இருந்துச்சுடா அது.
இந்த கொரியன் வைடா.
பயங்கரமா பாடி தள்ளிட்டான்.
ஆ
அன்னைக்கு ஒருத்தன்
பயங்கரமா பாடினவன்
அதை வை பாப்பா, அதை வை. கீழே வா, கீழே வா. அந்த முருகன் அதை வை.
கொரியன்.
அந்த பாட்டு கேட்டு நான் வரேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் கிளம்பி வந்திருக்காரு.
அவன் பாடுறத மட்டும் வை கரெக்டாக.
அது சுத்துறதே எப்படி வைக்கணும்?
வந்துட்டான். ஐயே,
சுத்திக்கிட்டே இருக்கு சித்தப்பா.
மணி அடிட்டோம், மணி அடிட்டோம்.
என்னென்ன சாப்பாடு இருக்குன்னு சொல்லவே இல்லை.
இந்த அட்ராரி.
லைன் அடிக்கிறீங்க.
வா வா. என் லைன்ல என் பின்னாடியே வந்து நிக்க தட்டி விடுது அப்பா. சரி சரி சரி, சாமி கும்பிடணும். ம்.
எல்லாருக்கும் சொல்லு.
வை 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 வை.
Copy rating.
நீங்கள் வந்து மதிய சமையல்லாம் செஞ்சு சாமிக்கு படைச்சு சாமி கும்பிட்டாச்சு. அப்போ கையில வந்து உட்காருங்க. ரசம் ரசம் எல்லாம் தருவேன்.
சித்தி இன்னைக்கு ஏமாத்திட்டாங்க எல்லாரையும். வத்த குழம்பு வைக்கல போகிறேன், எனக்கு பிடிச்ச வத்த குழம்பு.
சரி, வத்த குழம்பு வைக்கலான்னு இருந்தேன்டா, அப்போ டைம் ஆயிடுச்சு.
ரவுண்டு கட்டி லே, கொஞ்சம் தள்ளி உட்கார்றா ஹரி. நீ பாப்பா.
ம், இந்தாடி இந்தாடி, இலை புடி போட்டுக்க.
ஆ, இங்கே கனி, நீ பின்னாடி பின்னாடி எப்படி உட்காரு.
இந்தா.
DJ Mithuni.
D, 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 D.
இது ரெண்டாவது பண்ணுங்க அதெல்லாம்.
ஏ போடு போடு, எல்லாம் தான் இருக்க.
இல்லையே.
இந்தா அங்கே இருக்கு பாரு எவ்வளோ.
சரி, இலை இருக்காமா?
ம்.
இலை இல்லை.
கொஞ்சம் பின்னாடி நான் ஒரு அப்பதான் இலை போடும்.
இந்தா பாப்பா, இந்தாங்க நீ, இந்தாங்க நீ,
ரெண்டாவது.
கொஞ்சம் பின்னாடி வந்து இங்க பாரு, இங்க பாரு.
இந்தாடி நாங்கள் இந்தாடி. இதெல்லாம் வேஸ்டாக
சிக்கனா மட்டனா? சிக்கனா மட்டனா? சிக்கனா மட்டனா கோழியாங்கிறாங்க.
சிக்கனா மட்டனா கோழியா?
எல்லாமே நல்லா.
அதெல்லாம் நம்ம இன்னொரு நாளைக்கு செய்வோம். ஓகே, இப்போ அட்டை உட்காந்துட்டேன்னா
சித்தி, எனக்கு அது வேணாம்.
இல்லை, இலையில வைப்போம், அப்பதான் நல்லா இருக்கும்.
வேணாலும் சித்தி.
பாப்பா அப்படியே பக்கத்தில் தள்ளி விடு, ஏன் கவலைப்படுற நீ?
பாப்பா வா பாப்பா.
கெஸ்ட் நிறைய இருக்காங்க போலயே.
பாப்பு ஏ வாங்க.
பாப்பா இன்னைக்கு உனக்கு பிடிச்ச ஐட்டம் எதுவுமே இல்லை பாப்பா இன்னைக்கு.
ஒரு இலை எடுத்துட்டு வாடா, அப்புறமா எடுத்து பாப்பாவுக்கு பிடிச்ச ஐட்டம்.
உலகத்தையே தெரியுற மாதிரி ஆயிடுச்சு.
பாப்பா இங்க உட்காந்து இங்க வந்து தம்பிக்கிட்ட வந்துருவாப்பா.
அங்கே போய் உட்காரு. ஆ தம்பி கூட.
கத்திரிக்காய் கத்திரிக்காய்
இன்னும் இல்லையா? இன்னும் இன்னைக்கு சைடிஷ் நிறையா இருக்கு.
உருளைக்கிழங்கு Side dish no.
Wifi
Rice வச்சுருந்தாங்க இல்லை பிரியாணி சாப்பிடுங்க.
சாதம்.
சாதம் தூக்கிட்டா கேட்டுக்கிறேன் வாப்பா. அவ சப்போஸ் பிரியாணி சாப்பிட்டு லைட்டாக சாப்பிட்டுட்டு போ. அப்பளம் பாயசம் சாப்பிட்டுட்டு நீ போ, அவ்வளோதான் உன் சாப்பாடு.
இந்த இதை கொஞ்சம் காய்ச்சிருக்கலாம் நேரம்.
புரியல.
பால் காய்ச்சிருந்தீங்கன்னா அதை ஊற்றிருக்கலாம்.
இப்போ பாருங்க, என்ன நீங்கள் காய்ச்சி விட்ற இருக்கு அப்பளம் பாயசத்துக்கு. அப்போ நல்லா இருக்காடி? உப்பு எதுவும் உப்பு பார்க்கல. எப்படி இருக்கு சொல்லுங்க.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
டேஸ்டா இருக்கா?
கனிக்கு இறங்கவே மாட்டேங்குதே சாம்பார் ரசம். ம், என்ன பண்ணுறது? ஏன் ஏங்கண்ணே, நம்ம நிலமை அப்படி இருக்குது சொல்லு. இதை ஆ.